அனுராதபுரத்தில் பெரும் அரசியல் செல்வாக்குகளுடன் திடீர் பணக்காரராக வாழ்ந்த நபரின் வீட்டுக்குள் பாய்ந்த போலீஸ் அதிகாரிகள். மான் மரை ஆமை என காட்டிறைச்சி உண்டு ராஜ வாழ்க்கை வாழ்ந்த வீடியோக்கள் கசிவு. வீட்டுக்குள் கண்டுபிடிக்கப்பட்ட பல கோடிகள் மற்றும் திடுக்கிடும் பொருட்கள். தெற்கை உலுக்கிய அடுத்த துப்பாக்கிச்சூடு, சுட்டுக் கொல்லப்பட்ட தம்பதியினர், விசாரணைகளில் வெளியான பல திடுக்கிடும் தகவல்கள். மிதிகம பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் துப்பாக்கிச்சூடு நடத்தச் சென்ற நபர் அதிரடியாக கைது. பாலடைந்த வீட்டுக்குள் இறங்கிய போலீசாருக்கு காத்திருந்த அடுத்த அதிர்ச்சி. 21ஆம் தேதி பேரணிக்கு நானும் வருவேன். அரசின் மக்கள் விரோத நடவடிக்கைகளுக்கு எதிராக மக்களை அணிதிரட்ட வேண்டும். மஹிந்த திடீரென்று வெளியிட்டுள்ள அதிரடி தகவல். இனவாதிகள் இனவாதத்தையே பற்ற வைத்துக் கொண்டு திரிகிறார்கள். இனவாதத்துக்கு ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை. மீண்டும் பழைய இனவாத நாடகத்தை ஏற்படுத்த முடியாது. ஜனாதிபதி வெளியிட்ட அவசர அறிவிப்பு. நாமலின் சட்டப்பட்டம் பெரும் திடுக்கிடும் தகவல்கள் கசிவு. புகழ்பெற்ற கல்வி வலைத்தளத்தில் வெளியான அதிர்ச்சி தகவல். அனைத்தும் பொய்யா? பிரான்சில் இருந்து திரும்பிய யாழ் இளைஞனுக்கு நள்ளிரவில் நடந்தது என்ன? யாழ்ப்பாணத்தை உலுக்கிய பாரிய கொலை சம்பவம். விசாரணைகளில் வெளியான திடுக்கிடும் தகவல். திருகோணமலை விகாரை தொடர்பில் நீதிமன்றம் புதிய அதிரடி தீர்ப்பு. விகாரைக்கு சொந்தமான தற்காலிக கட்டிடத்தில் எதுவும் செய்யக்கூடாது என்று உத்தரவு. தமிழர் பகுதி நகரசபையில் கைகலப்பு. சபை ஒத்திவைப்பு வெளியானது காரணம். ராஜபக்சர்களின் இனவாதத்துக்கு எதிராக பொங்கி எழும் மற்றொரு தேரர். தமிழர் விவகாரத்துக்கும் குரல் கொடுத்தவர் இவர்தான். மினுவாங்கொடையில் உணவகம் ஒன்றில் மட்டக்களப்பு குழு ஒன்றுக்கு புழுக்களுடன் வழங்கப்பட்ட பிரைட் ரைஸ் உடனடியாக மக்கள் செய்த செயல். அவமானங்கள் அனைத்திற்கும் பேரணியில் பதில் கிடைக்கும். கொழும்பை அதிர வைக்கப் போகும் பேரணி தொடர்பில் நாமல் அறைகூவல். புலவு காணியில் அடாத்தாக மேற்கொள்ளப்பட்ட விவசாயம் அழிக்கச் சென்ற அதிகாரிகள் வாயை பொத்திக் கொண்டு சென்ற அவல நிலை. தமிழர் பகுதியில் சம்பவம். தமிழர் பகுதியொன்றில் புதைக்கப்பட்ட மிதிவெடி மீட்பு விடுதலை புலிகளின் காலத்துடையது என்றும் கணிப்பு. வடக்கு கிழக்கு மக்களுக்கு புதியதோர் அரசியல் தீர்வு ஜனாதிபதி அனுர உறுதி. தமிழ் கட்சிகளுடன் நடந்த சந்திப்பில் எடுக்கப்பட்ட புதிய முடிவுகள். அம்பாறையில் வெள்ள நீரால் பிடிக்கப்பட்ட அதிகளவான மீன் வகைகள் கடும் மகிழ்ச்சியில் மீனவர்கள். கிழக்கு தமிழர் பகுதியில் நடக்கும் அதிசயம். பொகவந்தலாவ பிரதேசத்தில் நீரில் மூழ்கிய பல பகுதிகள் கடும் அவலத்தில் மக்கள். அனுராதபுரத்தில் வனவிலங்கு அதிகாரிகள் மற்றும் போலீசார் மேற்கொண்ட திடீர் சோதனையில் பெரிய கப்பு என்று அழைக்கப்படுபவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஸ்ரீ மகாபோதி விகாரையின் தலைமை தேரரின் பராமரிப்பு வேலைகளை செய்யும் அனுராதபுரத்தைச் சேர்ந்த பெரிய கப்பு என்பவரின் வீட்டில் வனவிலங்கு அதிகாரிகள் மற்றும் போலீசார் திடீர் சோதனையின் போது பெரிய கப்பு என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் வனவிலங்கு அதிகாரிகள் போலீசார் இணைந்து வீட்டை சோதனை செய்த போது மான், கொக்கு, ஆமை உள்ளிட்ட காட்டு விலங்குகளின் இறைச்சி மற்றும் ஆமை மற்றும் முத்துக்கள், கோடிக்கணக்கான பணக்கட்டுகள், நகைகள் என்பன மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பெரும் அரசியல் செல்வாக்குகளுடன் குறித்த நபர் ஏகபோகமாக வாழ்ந்து வந்ததோடு திடீர் பணக்காரர் என்றும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளார். மேலும் குறித்த நபரின் வீட்டில் அருகி வரும் பல உயிரினங்களின் எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் உயிருடன் இருந்த அரிய வகை ஆமைகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலும் குறித்த நபர் தொடர்பிலான விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தங்காலை உனாகுருவ பிரதேசத்தில் தம்பதியினர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. வெளிநாட்டில் உள்ள சக்தி வாய்ந்த போதைப்பொருள் கடத்தக்காரரான உனாகுருவ சாந்தவின் நெருங்கிய உறவினர்கள் இருவரை இவ்வாறு சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். மிட்டியாகொட கிரல ஹகபெல பிரதேசத்தில் பெண்ணொருவர் சுட்டுக் கொல்லப்பட்டு 24 மணத்தியாலங்கள் கடப்பதற்கு முன்னரே இந்த துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நேற்று மாலை தங்காலை உனாகுருவ பிரதேசத்தில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றுக்குள் வைத்தே இந்த துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தம்பதியினர் வர்த்தக நிலையத்தை நடத்தி வந்த நிலையில் அங்கு வந்த அடையாளம் தெரியாத நபர் ஒருவரை இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் பலியான தம்பதியினர் 68 மற்றும் 58 வயதுடையவர்கள். உணாகுருவ சாந்தாவின் மாமா மற்றும் அத்தை என்று போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச்சூடு நடந்த இடத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் கைவிடப்பட்ட நிலையில் துப்பாக்கிதாரிகள் பயன்படுத்திய மோட்டார் சைக்கிளை போலீசார் நேற்று கண்டுபிடித்தனர். அத்துடன் அண்மையில் சீனி மோதிரம் மற்றும் தங்காலை பிரதேசத்தில் 3 லொரிகளில் பாதுகாப்பு படையினரால் கைப்பற்றப்பட்ட போதைப்பொருள் உனாகுருவ சாந்தவுக்கு சொந்தமானது என்பதோடு அது தொடர்பான தகராறு காரணமாக இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். எவ்வாறாயினும் துப்பாக்கிச்சூடு நடத்திய தரப்பினர் இதுவரை உறுதி செய்யப்படவில்லை என்று உருகுருவ சாந்தம் மற்றும் கரந்தெனிய சுத்தா ஆகியோருக்கிடையில் நீண்ட காலம் தகராறு நிலவி வருவதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளால் இந்த ஆண்டு இதுவரை மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களின் எண்ணிக்கை 105ஆக அதிகரித்துள்ளதோடு 57 பேர் உயிரிழந்துள்ளதோடு 56 பேர் காயமடைந்துள்ளனர். மிதிகம பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தும் என்ற சந்தேகத்தின் பேரில் ஒருவரை இலங்கை போலீசார் கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் தங்கல்ல பிரதேசத்தைச் சேர்ந்த 35 வயதான ஒருவரை கப்புவத்த பிரதேசத்திற்கு கைது செய்துள்ளனர். அவரிடமிருந்து T56 ரக துப்பாக்கி மற்றும் மோட்டார் சைக்கிள் ஒன்றையும் போலீசார் மீட்டுள்ளனர். மிதிகம சந்தைக்கு அருகில் உள்ள ஹோட்டலுக்கு துப்பாக்கிச்சூடு நடத்த நபர் வந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். ஆனால் முயற்சி முறியடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மிதிகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையில் எதிர்வரும் 21ஆம் தேதி எதிர்க்கட்சிகள் ஒழுங்கு செய்துள்ள பேரணியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கலந்து கொள்ள உள்ளார். கண்டி தலதா மாளிகைக்கு விஜயம் மேற்கொண்ட போது அவர் இதனை தெரிவித்தார். மேலும் கருத்து வெளியிட்ட அவர், தற்போதைய அரசாங்கம் மேற்கொண்டு வரும் மக்கள் விரோத நடவடிக்கைகளுக்கு எதிராக மக்களை அணிதிரட்ட வேண்டும் என்றும் அவர் கூறினார். முன்னதாக இந்த பேரணியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ பங்கேற்க மாட்டார் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை புத்தர் சிலை பிரச்சினை முடிவடைந்துள்ளது. நீதிமன்றமும் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஏன் இன்னும் ஆடுகிறீர்கள்? இனவாதிகள் இனவாதத்தையே பற்ற வைத்துக் கொண்டு திரிகிறார்கள். இனவாதத்துக்கு ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை. மீண்டும் பழைய இனவாத நாடகத்தை ஏற்படுத்த முடியாது, அதற்கிடம் கிடையாது என ஜனாதிபதியும் பாதுகாப்பு அமைச்சருமான அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்தார். அத்துடன் திருகோணமலை புத்தர் சிலை பிரதிஷ்டை பகுதி இவ்வளவு காலம் விகாரையாக பயன்படுத்தப்படவில்லை, சிற்றுண்டிச்சாலையாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. எனவே மத வழிபாட்டிடத்தை அமைப்பது போலவும் வேறு கதையும் இதற்குள் இருப்பதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் சட்டப்பட்டம் குறித்து நாடாளுமன்றத்தில் அதிக விவாதம் நடைபெற்று வரும் நிலையில் உலக புகழ்பெற்ற கல்வி வலைதளம் ஒன்று நாமல் ராஜபக்சவின் சட்டமானி பட்டத்தை தரவரிசைப்படுத்தியுள்ளது. அதில் நாமல் ராஜபக்ஷ இங்கிலாந்தில் பெற்ற சட்ட பட்டப்படிப்பில் 45வது இடத்தை பிடித்துள்ளார். இந்த பட்டியலில் முதலிடத்தை இங்கிலாந்தின் முன்னாள் பிரதமர் மார்கரெட் தாட்சர் பெற்றுள்ளதோடு இரண்டாம் இடத்தை இந்தியாவின் முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு பெற்றுக் கொண்டுள்ளார். குறித்த கல்வி வலைதளமானது உலகளாவிய பல்கலைக்கழகங்களை மதிப்பீடு செய்து தரவரிசைப்படுத்தும் ஒரு சுயாதீன கல்வி இணையதளமாகும். முன்னதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் சட்டமானி பட்டம் போலியானது என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நாடாளுமன்றில் தெரிவித்தார். மேலும் நாமல் ராஜபக்ஷ லண்டனில் சிட்டி யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டன் பெற்ற சட்டமானி சான்றிதழில் உள்ள கையொப்பத்தில் சிக்கல் உள்ளதாகவும் சட்டக்கல்லூரி அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் அமைச்சர் சில ஆவணங்களை வெளிப்படுத்தினார். இந்த நிலையில் இந்த தரப்படுத்தல் விவகாரம் மேலும் பல சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளது. பிரான்சில் இருந்து நாடு திரும்பிய யாழ்ப்பாணத்தில் வசித்து வந்த இளைஞன் நள்ளிரவு வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வடமராட்சி பகுதியைச் சேர்ந்த ராஜகுலேந்திரன் பிரிந்தன் வயது 29 என்ற இளைஞனை இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த இளைஞன் நீண்ட காலமாக பிரான்ஸ் நாட்டில் வசித்து வந்த நிலையில் கடந்த ஒரு சில வருடங்களுக்கு முன்பு நாடு திரும்பி யாழ்ப்பாணத்தில் தன்னுடைய பெற்றோருடன் வசித்து வந்தார். இந்த நிலையில் பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் பெண்ணொருவர் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் வருகை தந்து இளைஞனை பதிவு திருமணம் செய்து கொண்ட நிலையில் இளைஞன் மீண்டும் வெளிநாடுக்கு செல்ல இருந்தார்.
அதேபோன்று செவ்வாய்க்கிழமை இரவு இளைஞனுக்கு தொலைபேசி அழைப்பொன்று வந்ததை அடுத்து இளைஞன் வீட்டில் இருந்து வெளியே சென்ற நிலையில் புதன்கிழமை வீட்டுக்கு சற்று தொலைவில் சடலமாக மீட்கப்பட்டார். அதேவேளை புதன்கிழமை 12 மணியளவில் தொலைபேசி அழைப்பு வந்ததுக்கு அமைய குறித்த இளைஞன் வீட்டில் இருந்து மோட்டார் சைக்கிளில் சென்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவரை பின்தொடர்ந்து சென்ற கொலையாளிகள் இளம் குடும்பஸ்தர் மீது கூரிய ஆயுதங்களால் வெட்டி கொலை செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களிடம் தப்பிக்க இளம் குடும்பஸ்தர் போராடிய தடயங்கள் உள்ளதாகவும் குற்றவாளி ஒருவரின் டி-ஷர்ட்டின் ஒரு பகுதி கொல்லப்பட்டவருடைய கையில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை கொலை செய்யப்பட்ட குடும்பஸ்தர் மோட்டார் சைக்கிளில் செல்லும் காட்சியும் மோட்டார் சைக்கிளில் 2 சந்தேக நபர்கள் செல்கின்ற காட்சியும் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளன. வெளியே சென்ற மகனை காணவில்லை என்று தாயும் தந்தையும் தேடிச் சென்ற போது வீதியில் அவர் இரத்த வெள்ளத்தில் காணப்பட்டார். பெற்றோர்களால் பருத்தித்துறை வைத்தியசாலைக்கு எடுத்துச் சென்றப்பட்ட போதும் இளைஞன் உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். இளைஞனின் கொலைக்கான காரணம் இதுவரை தெரிய வரவில்லை. சடலம் தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை நெல்லியடி குற்றத்தடுப்பு போலீசார், யாழ் விசேட குற்றத்தடுப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்ற நிலையில் நள்ளிரவில் அரங்கேறிய இந்த சம்பவம் யாழ்ப்பாணம் மக்களிடையே பெரும் அதிர்ச்சியினையும் அச்சத்தினையும் தோற்றுவித்துள்ளது. திருகோணமலை கோட்டை சாலையிலுள்ள ஸ்ரீ சம்மபுத்த ஜெயந்தி விகாரைக்கு சொந்தமான தற்காலிக கட்டிடத்தின் தற்போதைய கட்டுமானங்களை அப்படியே விட்டுவிடவும் புதிய கட்டுமானங்கள் அல்லது மாற்றங்களை செய்யக்கூடாதென்றும் திருகோணமலை பிரதான நீதவான் MNM Samsudeen விகாராதிபதி தேரருக்கு புதன்கிழமை அன்று உத்தரவிட்டார். திருகோணமலை காவல்துறை கண்காணிப்பாளர் JL Ajithkumar, துறைமுக காவல்துறையின் போலீஸ் பொறுப்பதிகாரி மற்றும் தலைமை ஆய்வாளர் KWGSK Samarasinghe ஆகியோர் சமர்ப்பித்த பி அறிக்கையை பரிசீலித்த பின்னர் நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்தார். திருகோணமலையில் உள்ள டச்சு விரிகுடா கடற்கரையில் ஸ்ரீ சம்முத்த ஜெயந்தி விகாராதிபதி தேரர் தற்காலிகமாக கட்டடம் கட்டுவது தொடர்பில் கடலோர பாதுகாப்பு மற்றும் கடலோர வள மேலாண்மை துறையால் தாக்கல் செய்யப்பட்ட புகாரை தொடர்ந்து இரு தரப்பினருக்கும் இடையில் தகராறு தொடர்பில் காவல்துறை இந்த பி அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது. முன்வைக்கப்பட்ட உண்மைகளை கணக்கில் எடுத்துக்கொண்டு தொடர்புடைய கட்டுமானத்தின் முன்னேற்றம் மற்றும் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை குறிக்கும் அறிக்கையை 26ஆம் தேதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு துறைமுக காவல்துறைக்கு நீதவான் உத்தரவிட்டார். இதனிடையே சம்பந்தப்பட்ட நீதிமன்ற உத்தரவின் நகல்களை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட விகாராதிபதி தேரர் மற்றும் தாயக சபையின் செயலாளரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கிண்ணியா நகரசபைக்குட்பட்ட அபிவிருத்திக்கு ஆரம்ப நிகழ்வில் நகரசபை தவிசாளருக்கு அழைப்பிதழின்றி ஆரம்ப நிகழ்வை நடத்துவது ஆரோக்கியமற்றது என்பதை கிண்ணியா நகரசபை தவிசாளர் MM மஹதி அவர்கள் முன்வைக்கும் வேளையில் குட்டிக்கராச்சி கரையோர இடிமன் RDS வீதி உறுப்பினர் சனாஸ் முகமது முயற்சி செய்ததை ஆளும் கட்சியின் உறுப்பினர்கள் சிலர் படம் காட்டுவதாகவும், நிதி ஒதுக்கிடுவது அரசாங்கமாக இருந்தாலும் முயற்சி செய்தது நாங்கள் என்பதை ஆதாரங்களோடு உறுப்பினர் சனாஸ் முகமது தெரிவித்துக் கொண்டிருக்கும் போது இடைநடுவில் நிதி ஒதுக்கிடுவது எங்களுடைய அரசாங்கம் என தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் ரியாஸ் ஆவேசத்துடன் கருத்து மோதலுடன் சபை சலசலப்புக்கு உள்ளானது. அத்துடன் சபையினை சபையின் முதல்வர் எம் மஹ்தி அவர்கள் 10 நிமிடம் ஒத்திவைத்தார். திருகோணமலையில் புத்தர் சிலை வைக்கப்பட்ட விவகாரம் முழுமையாக திட்டமிட்ட இனவாத செயற்பாடு என ராஜாங்கனை சத்தாரத்ன தேரர் குற்றம் சாட்டியுள்ளார். குறிப்பாக திருகோணமலை புத்தர் சிலை தொடர்பில் பலாங்கொடை கசபதேரருக்கு நெருங்கிய தொடர்பு உள்ளது. கசபதேரர் முழுமையான இனவாதி என்றும் சாடியுள்ளார். கசபதேரருக்கு பணம் கொடுத்தால் அவர் என்ன வேண்டுமென்றாலும் செய்யக்கூடிய ஒருவர் என சத்தாரத்ன தேரர் தெரிவித்தார். இந்த பேரணி சமகால அரசாங்கத்தை கவிழ்க்க நாமல் ராஜபக்சவால் முன்னெடுக்கும் செயற்பாடாகும் என்றும் அவர் தெரிவித்தார். திருகோணமலைக்கு அடுத்தடுத்து தேரர்கள் செல்கிறார்கள். ஞானசார தேரரும் சென்றார். அப்படியென்றால் ஏதோ ஒரு பிரச்சனை உள்ளதென்று அனைவருக்கும் தெரியும். தவறான விடயங்களுக்கு நாங்களும் எதிர்ப்புத்தான். அரசாங்கத்தை கவிழ்க்க இந்த மோசடியாளர்கள் என்ன வேண்டும் என்றாலும் செய்வார்கள். அதற்கான இனவாத மதவாதம் தூண்டப்படும் என நான் பயமின்றி கூறுவேன். இந்த மோசடி செயற்பாடுகளில் ஏமாற வேண்டாம். இவ்வாறு நான் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கின்றேன். போதைப்பொருள் கடத்தல்காரர்கள், ஏமாற்றுக்காரர்கள், திருடர்களால் இந்த அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாக ராஜாங்கனை சத்தாரத்ன தேரர் மேலும் தெரிவித்தார். மினுவாங்கொடை பகுதியில் உள்ள பழமை வாய்ந்த உணவகம் ஒன்றில் மட்டக்களப்பைச் சேர்ந்த குழு ஒன்றுக்கு சாப்பிடுவதற்காக வழங்கப்பட்ட மதிய உணவான ஃப்ரைட் ரைஸ் உணவில் புழுக்கள் நெளிந்த சம்பவம் கடந்த புதன்கிழமை இடம்பெற்றது. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து மட்டக்களப்பு நோக்கி பயணித்த குழு ஒன்று மினுவாங்கொடை பகுதியில் உள்ள மிக பழமை வாய்ந்த உணவகம் ஒன்றில் சம்பவ தினமான புதன்கிழமை வாகனத்தை நிறுத்தி மதிய உணவு உண்பதற்கு ஃப்ரைட் ரைஸை கோரியிருந்தனர். இதையடுத்து சாப்பிடுவதற்கு வழங்கப்பட்ட உணவான ஃப்ரைட் ரைஸ் உணவில் புழுக்கள் நெளிந்து ஓட தொடங்கியதைக் கண்டு உணவக உரிமையாளர் கவனத்துக்கு கொண்டு வந்ததோடு பொது சுகாதார பரிசோதகர்களுக்கு முறைப்பாடும் செய்துள்ளனர். இதேவேளை குறித்த உணவகம் அமைந்துள்ள அந்த பிரதான வீதியால் பயணிக்கும் அதிகமான பொதுமக்கள் அந்த உணவகத்தை உணவுக்காக பயன்படுத்துவதும் குறிப்பிடத்தக்கது. தங்கள் மீதான அவதூறுகள் மற்றும் அவமானங்கள் அனைத்துக்கும் 21ஆம் தேதி நுகேகொடையில் நடைபெறும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பேரணியில் பதில் கிடைக்கும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் புதல்வர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தனது கல்வி தகுதிகள் குறித்து பரவி வரும் கூற்றுக்களை இலங்கை பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ இன்று நிராகரித்துள்ளதோடு அனைத்து அவதூறுகள் மற்றும் அவமானங்களும் உரையாற்றப்படும் என்றும் இதன்போது வலியுறுத்தினார்.
மன்னார் மாவட்டத்தில் 2025ஆம் ஆண்டு 2026ஆம் ஆண்டுக்கான காலப்போக விவசாய செய்கை மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் இந்த வருட காலப்போக கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு அமைய அடாத்தாக விவசாயம் செய்யப்படும் காணிகள் அனைத்தும் அளிக்கப்படும் என விவசாய குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட முருங்கன்பிட்டி கிராமத்தில் 7 ஏக்கர் புலவு காணியில் அடாத்தாக மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகின்ற அழிக்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகிறது. குறித்த இடத்துக்கு நானாட்டான் பிரதேச செயலாளர் தலைமையில் கமநல உதவி பணிப்பாளர், போலீசார், நீர்ப்பாசன பொறியியல் திணைக்கள அதிகாரிகள் வரவழைக்கப்பட்டு அழிப்பு நடவடிக்கைக்கு சென்றனர். இதன்பொழுது குறித்த பகுதியில் அடாத்தாக விவசாயம் முன்னெடுத்து வருகின்றவர்களால் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேறு இடங்களில் அடாத்தாக முன்னெடுக்கப்படுகின்ற விவசாய செய்கையை அளிக்காமல் இங்கு வந்தமைக்கு காரணம் என்ன என விவசாய செய்கையை முன்னெடுத்தோர் வருகை தந்தவர்களிடம் கேள்வி எழுப்பியதோடு தமது எதிர்ப்புகளை வெளியிட்டனர். முருங்கன்பட்டி விளையாட்டுக் கழகத்தின் தேவைக்காக குறித்த விவசாயம் செய்யப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்பொழுது நானாட்டான் பிரதேச சபையின் தவிசாளர் உட்பட பலர் தமது எதிர்ப்பை வெளியிட்டனர். இந்நிலையில் பலத்த எதிர்ப்புக்கு மத்தியில் சட்டவிரோதமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகின்ற குறித்த விவசாய செய்கையை அழிக்க வந்த அதிகாரிகள் அந்த இடத்தை விட்டு வெளியேறியிருந்தனர். திருகோணமலை மூதூர் போலீஸ் பிரிவிலுள்ள தோப்பூர் சின்னக்கடல் கரைச்சை பகுதியில் புதைக்கப்பட்ட மிதிவடி ஒன்று வெளியில் காணப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. தோப்பூர் கரைச்சி பகுதியில் இதற்கு முன்னரும் பல தடவைகள் மிதிவடிகள் காணப்பட்டுள்ளதோடு பாடசாலை மாணவர் ஒருவர் மிதிவடி வெடித்து உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. யுத்த காலத்தில் இந்த மிதிவடிகள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு தொடர்ச்சியாக பழைய அரசியல் தீர்வு பொருத்தமற்றது என்பதால் அதற்காக புதிய அரசியல் தீர்வை நோக்கி செல்ல வேண்டும் என அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பு விடுத்த கோரிக்கைகளுக்கு அமைவாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் அந்த கட்சி பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பொன்று நேற்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற பொழுதே அவர் மேற்கண்ட கூற்றை தெரிவித்தார். அத்துடன் மாகாண சபை தேர்தல் மற்றும் புதிய அரசியலமைப்பொன்றின் அவசியம் குறித்தும் இதன் பொழுது ஆராயப்பட்டுள்ளது. இதேவேளை வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் நீண்ட காலம் பிரதேச மட்டத்தில் எதிர்நோக்கும் மீன்பிடி மற்றும் காணி பிரச்சினைகள், உட்கட்டமைப்பு வசதி மற்றும் அபிவிருத்தி தேவைகள் என்பன குறித்தும் சந்திப்பில் ஆராயப்பட்டுள்ளது. அத்துடன் தமிழ் கட்சி பிரதிநிதிகள் முன்வைத்த சில பிரச்சினைகளுக்கு எதிர்காலத்தில் தீர்வை பெற்றுக் கொடுக்குமாறும் அதே சந்தர்ப்பத்தில் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி ஆலோசனை வழங்கியுள்ளார். அதனைத் தொடர்ந்து வடக்கு அபிவிருத்திக்காக அரசாங்கம் முன்னெடுக்கும் எந்தவொரு திட்டத்துக்கும் தமது கட்சி ஒத்துழைப்பு வழங்கும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பிரதிநிதிகள் இந்த சந்திப்பில் கூறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
அம்பாறை மாவட்டத்தில் பருவமழை காரணமாக அங்குள்ள ஆறு, குளம் ஆகியவற்றிலும் கடற்கரை பகுதிகளிலும் அதிகளவான மீனினங்கள் பிடிக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. இந்த மாவட்டத்தில் உள்ள கல்முனை கடற்கரை, பள்ளிவாசல் பகுதி மற்றும் கிட்டங்கி வீதி, சொரைக்கல்முனை, சேனை குடியிருப்பு, நட்பட்டிமுனை பகுதிகளில் வடிந்தோடும் வெள்ள நீரில் சிறு மீன் முதல் பெரிய மீன்கள் கட்டுவலை மற்றும் எறிவலை மூலம் பிடிக்கப்பட்டு அந்த இடத்தில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இவ்வாறு அதிக மீன்கள் பிடிக்கப்படும் இடம் மற்றும் மீன்கள் பிடித்து சமையலுக்காக அந்த இடத்தில் மீனவர்களால் விற்கப்படுவதோடு மக்கள் ஆர்வமாக கொள்வனவு செய்வதை காண முடிகிறது. தற்பொழுது பெய்து வரும் மழையின் காரணமாக நன்னீர் மீன்கள் அதிகளவில் பிடிக்கப்பட்டு வருகின்றன. இதில் ஹோல்டன் செப்பலி, கணையான், ஹொய்கொடுவா, பொட்டியான், வெள்ளையாப்பொடி, இறால், நண்டு வகைகள் போன்ற மீன்கள் அதிகளவில் விற்பனையில் ஈடுபடுவதோடு இதர மீன்கள் குறைந்த விலையில் விற்பனையாகின்றன. இதனால் நன்னீர் மீன்பிடி தொழிலில் ஈடுபடும் மீனவர்கள் நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய நிலையில் காணப்படுகின்றனர். இதேவேளை பாண்டிருப்பு, சாய்ந்தமருது, நற்பிட்டிமுனை, சம்மாந்துறை, கல்முனை மீன் சந்தையில் மீன் விற்பனை சூடு பிடித்துள்ளதோடு மீனவர்கள் பிரதான வீதிகளில் தற்காலிகமாக மீன் விற்பனை செய்து வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பொகவந்தலாவையில் நேற்று பெய்த கனமழையால் காசல்ரீ நீர்த்தேக்கத்துக்கு நீர் வழங்கும் கெசல் கமுவ ஓயா பெருக்கெடுத்ததன் காரணமாக பொகவந்தலாவ பகுதியில் உள்ள பல தாழ்வான பகுதிகள் நீரினால் மூழ்கியுள்ளன. தாழ்வான பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியதால் பொகவந்தலாவ பகுதியில் உள்ள பல தோட்டங்களுக்கு செல்லும் பல வீதிகளும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனால் அந்த பிரதேசம் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. அனுராதபுரத்தில் பெரும் அரசியல் செல்வாக்குகளுடன் திடீர் பணக்காரராக வாழ்ந்த நபரின் வீட்டுக்குள் பாய்ந்த போலீஸ் அதிகாரிகள். மான் மரை ஆமை என காட்டிறைச்சி உண்டு ராஜ வாழ்க்கை வாழ்ந்த வீடியோக்கள் கசிவு. வீட்டுக்குள் கண்டுபிடிக்கப்பட்ட பல கோடிகள் மற்றும் திடுக்கிடும் பொருட்கள். தெற்கை உலுக்கிய அடுத்த துப்பாக்கிச் சூடு, சுட்டுக் கொல்லப்பட்ட தம்பதியினர், விசாரணைகளில் வெளியான பல திடுக்கிடும் தகவல்கள். மிதிகம பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் துப்பாக்கிச் சூடு நடத்தச் சென்ற நபர் அதிரடியாக கைது. பாலடைந்த வீட்டுக்குள் இறங்கிய போலீசாருக்கு காத்திருந்த அடுத்த அதிர்ச்சி. 21ஆம் தேதி பேரணிக்கு நானும் வருவேன். அரசின் மக்கள் விரோத நடவடிக்கைகளுக்கு எதிராக மக்களை அணிதிரட்ட வேண்டும். மஹிந்த திடீரென்று வெளியிட்டுள்ள அதிரடி தகவல். இனவாதிகள் இனவாதத்தையே பற்ற வைத்துக் கொண்டு திரிகிறார்கள். இனவாதத்துக்கு ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை. மீண்டும் பழைய இனவாத நாடகத்தை ஏற்படுத்த முடியாது. ஜனாதிபதி வெளியிட்ட அவசர அறிவிப்பு. நாமலின் சட்டப்பட்டம் பெரும் திடுக்கிடும் தகவல்கள் கசிவு. புகழ்பெற்ற கல்வி வலைத்தளத்தில் வெளியான அதிர்ச்சி தகவல். அனைத்தும் பொய்யா? பிரான்சில் இருந்து திரும்பிய யாழ் இளைஞனுக்கு நள்ளிரவில் நடந்தது என்ன? யாழ்ப்பாணத்தை உலுக்கிய பாரிய கொலை சம்பவம். விசாரணைகளில் வெளியான திடுக்கிடும் தகவல். திருகோணமலை விகாரை தொடர்பில் நீதிமன்றம் புதிய அதிரடி தீர்ப்பு. விகாரைக்கு சொந்தமான தற்காலிக கட்டிடத்தில் எதுவும் செய்யக்கூடாது என்று உத்தரவு.
தமிழர் பகுதி நகரசபையில் கைகலப்பு, சபை ஒத்திவைப்பு வெளியானது காரணம். ராஜபக்சர்களின் இனவாதத்துக்கு எதிராக பொங்கி எழும் மற்றொரு தேரர், தமிழர் விவகாரத்துக்கும் குரல் கொடுத்தவர் இவர்தான். மினுவாங்கொடையில் உணவகம் ஒன்றில் மட்டக்களப்பு குழு ஒன்றுக்கு புழுக்களுடன் வழங்கப்பட்ட பிரைட் ரைஸ் உடனடியாக மக்கள் செய்த செயல். அவமானங்கள் அனைத்திற்கும் பேரணியில் பதில் கிடைக்கும். கொழும்பை அதிர வைக்கப் போகும் பேரணி தொடர்பில் நாமல் அறைகூவல். புலவு காணியில் அடாத்தாக மேற்கொள்ளப்பட்ட விவசாயம் அழிக்கச் சென்ற அதிகாரிகள் வாயை பொத்திக் கொண்டு சென்ற அவல நிலை. தமிழர் பகுதியில் சம்பவம். தமிழர் பகுதியொன்றில் புதைக்கப்பட்ட மிதிவெடி மீட்பு விடுதலை புலிகளின் காலத்துடையது என்றும் கணிப்பு. வடக்கு கிழக்கு மக்களுக்கு புதியதோர் அரசியல் தீர்வு, ஜனாதிபதி அனுர உறுதி. தமிழ் கட்சிகளுடன் நடந்த சந்திப்பில் எடுக்கப்பட்ட புதிய முடிவுகள். அம்பாறையில் வெள்ள நீரால் பிடிக்கப்பட்ட அதிகளவான மீன் வகைகள், கடும் மகிழ்ச்சியில் மீனவர்கள். கிழக்கு தமிழர் பகுதியில் நடக்கும் அதிசயம். பொகவந்தலாவ பிரதேசத்தில் நீரில் மூழ்கிய பல பகுதிகள், கடும் அவலத்தில் மக்கள்.